அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாஸ்மதி ரைஸ் வச்சு பன்னீர் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் ஒரு பாக்கெட்டு இப்படி சின்ன டியூப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி இப்போ நல்லா ரெண்டு தடவை களைஞ்சி ஊற வச்சுருக்கோம். இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும் இந்த அரிசி. பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், தயிர் கொஞ்சம், கேரட்டு, பீன்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஒன்று, பெரிய வெங்காயம், தேவையான அளவு எண்ணெய், நெய். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு வந்து ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். வரமிளகா மூணு, பச்சை மிளகா மூணு, கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், சின்ன வெங்காயம். நம்ம மிளகா தூள் போட போகிறதுல இதை நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிக்கிட்டோம். இது இப்படி இருக்கட்டும், பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். நம்ம வந்து பன்னீரை கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், அதுலேயே கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். நம்ம எதில் சமைக்க போகிறோமோ அதில் தான் இப்போ பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். சாப்பாடு கொஞ்சம் தண்ணி தனியாக வச்சு சூடு பண்ணிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் ஒரே இதில் போட்டு பொரிக்கிறோம். நீங்கள் சின்ன பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. பன்னீருக்கு கொஞ்சம் நல்லா உப்பு பிடிச்சா நல்லாயிருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் லைட்டாக போடுங்க. நல்லா வா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம அந்த பாத்திரத்திலே சமைக்கிறனால நான் இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் தனியாக பொரிச்சு எடுத்துகிட்டு செய்கிறா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறனால இப்படி இருக்குது. இப்போ நல்லா பன்னீர் வந்து கோல்டு கலரில் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நீங்கள் இதை வெறும் வாயில கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் மசாலா போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம், ப கரம் மசாலா, உப்பு எல்லாமே போட்டிருக்கனால இப்படியே கூட எடுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ கேரட்டு பீன்ஸ் ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். கேரட்டு பீன்ஸு நல்லா பாதி வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேக விட்டால் ரொம்ப கலர் மாறிடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். புலாவுக்கு அதெல்லாம் போட மாட்டாங்க, ஆனால் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பேஸ்ட் கொஞ்சம் பச்சை வாடை போட்டும்.
அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு வதக்கிடலாம். இது ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா க்ரீன் கலராக இருக்கும். சும்மா பிளெயினாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்படி அரைச்சி போட்டோம்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்கும் புலாவ். இதில் பச்சை பட்டாணி போடலாம், காலிஃப்ளவர் போடலாம். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குதோ அது போட்டுக்கோங்க. எங்களுக்கு இன்றைக்கி இதுதான் இருந்துச்சு, அதனால இது போட்டோம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம் போதும். லைட்டாக லெமன் போட்டுக்கலாம். காய் போடுறதுனால சீக்கிரம் சோறு கெட்டு போகாது இந்த லெமன் போட்டோம்னா. லைட்டாக பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு வாசத்துக்கு தான் போடுறோம், முழுசாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போதும். இப்போ அரிசி இதிலே போட்டு நம்ம ரெண்டு வதக்க போகிறோம். அரிசி உடஞ்சிராம இந்த காயிலே கொஞ்சம் நல்லா பெரட்டிடணும். நம்ம சுடுதண்ணி வச்சு தான் ஊற்ற போகிறோம். அதனால் அரிசி அப்படி எண்ணெயிலே இந்த நெய் இதுல எல்லாம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதில் நம்ம ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கோம், அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட போகிறோம். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாயிடும். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கொதிக்கட்டும். உப்பு போட்டிருக்கோம், கரெக்டாக இருக்கான்னு ஒரு கொதி வரட்டும், பார்த்துட்டு போட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். வந்து பன்னீர் போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணியிலே பன்னீர் கொஞ்சம் நல்லா ஊறி மெதுவாயிரும். மூடி வச்சிடலாம். வெஞ்சு மாதிரி இருக்குது பன்னீர். நம்ம நல்ல நெய்யிலேயே நெய் எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கோம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.